நானே நானே நன்னா நன்னானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
ஐயா நானே நானே நன்னே நானே நானே நன்னா நன்னானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
தைய
திகதாம் திகதிகதாம் தாராதைய தையத்தோம் தை. உங்களுக்கு நன்னே நானே நானா இதானே நன்னே நானே
திருவாடி நேரையாக
நிகழச்சோம்
திருவாடி வேலையாக
நானே நன்னே நானே நானா நிகழச்சோம் தானே நன்னே நானே நானா.
சீர்காழி வேலையாக நிகழத்தோமையை சீர்காழி வேலையாக
தானே நன்னே நானே நானா நிகழச்சோம் தானே நன்னே நானே நானா.
அறுத்து கொண்டு வாங்க அம்மா நிகழத்தோமையை தூணந்தா போய் சேர்வோம் நாமே.
தானே நன்னே நானே நானா நிகழச்சோம் தானே நன்னே நானே நானா.
கோடி மொழி
தானே நன்னே நானே நானா நிகழச்சோம் தானே நன்னே நானே நானா. தானே நன்னே நானே நானா நிகழச்சோம் தானே நன்னே நானே நானா.
நானே நன்னே நானே நானா நானே நன்னே நானே நானா
மிக குடித்த தண்ணியிலே பண்டார கிழவனாரே எந்த உண்டே பாசமுண்டே எந்த வழி மாத
நானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே
ஆயச்சாமி தர என்னோட வள்ளி பெண்ணே எடுத்து நல்லா நான் குடிப்பேன் என்னோட வள்ளி மாத
நானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நன்னே நானே
நான் குடித்தா கோலை தண்ணி பண்டார கிழவனார தூரம் பொங்கனைய வீரக்கோவையா வீரக்கோவையா கொழுந்தியாரே நானே
நன்னே நன்னே நானே நன்னா ஓ நானே நன்னா ஓ நானே நன்னே நானே நன்னா
இது நல்லதா சமயம் என்றே ஓ சமயம் என்றே அவர் அண்ணானைத்தான்
நன்னே நன்னே நானே நன்னா ஓ நானே நன்னா ஓ நானே நன்னே நானே நன்னா
ஆவார மொழி மூடிக்கு மொழி வீடிக்கு அவர்களுக்கு மாலையிட்டாதையா.
நன்னே நன்னே நானே நன்னா ஓ நானே நன்னா ஓ நானே நன்னே நானே நன்னா
ஊராரோ ஒளி வீடிக்கு ஒளி வீடிக்கு அவர் உங்களத்தில் மாலையிட்டாதையா.
நன்னே நன்னே நானே நன்னா ஓ நானே நன்னா ஓ நானே நன்னே நானே நன்னா
தன்னானே
நானே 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 நானா ஓ நானே நானே நானா ஓ நானே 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 நானா.
நதையா வள்ளம் கொண்டு பூப்பறித்து வள்ளி மாலை கட்டி ஓர் வர்ண மாலை கட்டி அந்த மாலை காணத்தவனே மயங்கிறார வள்ளி.
ஐயா தன்னானே நானே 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 நானா ஓ நானே நானே நானா ஓ
தன்னா
நானே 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 நானே
நானே நானே நானே நானா.
நதையா கத்தாழை ஓரத்திலே ஐந்து தலைநாகன் ஓ ஐந்து தலைநாகன் அவர் ஆளை கண்டா படமெடுக்க அம்மனோட தெய்வம்.
நானே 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 நானா ஓ நானே நானே நானா ஓ நானே நானே நானே
நானே நானே நானா.
பத்தகரி நாமத்தின் பணித நீரை குடிப்போம், ஓ பணித நீரை குடிப்போம். அந்த பழனி மலை ஆண்டவர்க்கு தெய்வ கன்னி மாலை.
நானே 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 நானா ஓ நானே நானே நானா ஓ நானே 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 நானா.
சுத்தகரி நாமத்தின் சுடு தண்ணீரை குடிப்போம், ஓ சுடு தண்ணீரை குடிப்போம். அந்த சுருளி மலை ஆண்டவர்க்கு தெய்வ கன்னி மாலை.
நானே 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 நானா ஓ நானே நானே நானா ஓ நானே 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 நானா.
சுத்தகரி நாமத்தின் சுடுத நீரை குடிப்போம், ஓ சுடுத நீரை குடிப்போம். அந்த சுருளி மலை ஆண்டவர்க்கு தெய்வ கன்னி மாலை. தன்னாலே
நானே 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 நானா ஓ நானே நானே நானா ஓ நானே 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 நானா.
கந்தாழை ஓரத்தீர ஐந்து தலைநாகன் ஓ சஞ்சி விளையாட அதனாலே கண்ட பரமெடுக்கு அம்மனோட தெய்வம்.
நானே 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 நானா ஓ நானே நானே நானா ஓ நானே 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 நானா.
தங்கத்தின சலங்கை கட்டி தரையில் விட்ட சேவல், ஓ தரையில் விட்ட சேவல், அந்த தரையில் விட்ட சேவல் தன்னை தாட்டி கொண்டவர் யாரோ தன்னாலே.
நானே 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 நானே.
வாழ வேண்டும், பல அணிகளை உருவாக்க வேண்டும். கலை வளரட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். யாரா ஓஞ்சு போச்சா? இல்ல இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணுமா? சொல்லுங்க. இன்னும் கொஞ்சம் ஆடலான்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அஞ்சு மணி வரைக்கும் பாடுக்கு நான் ரெடியா இருக்கேன். ஏங்க ஸ்கூலுக்கா? ஸ்கூலுக்கெல்லாம் நான் போனதே இல்லை. அண்ணா சொல்லுங்க, ஏனுங்க எப்படி சொல்றீங்க?
ஆசையில் ஓடி வந்தேன் வாடி என் கப்ப கிழங்கு கப்ப கிழங்கா மருகோ மருகையே.
நீ பணத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. தட்டை பிடிச்சி பணம் மட்டும் எடுத்துக்க. ஓகே. நான் நவருங்க, நான் வந்து தான் எடுக்க முடியும். ஓகே, வாங்கிங்க வாங்கிங்க.
என்னடி மீனாட்சி சொன்னது என்னாச்சு? ஆனா தன.
இந்த valli kummi நடனத்தை சிறப்பாக நடத்தி கொடுத்த அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் எங்க விருட்சா திருப்பணிக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, விருட்சா அவனியோ மகளிர் மட்டும் கொஞ்சம் இந்த போட்டோ எடுக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. மற்றவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நேரம் ஆயிடுச்சு. தயவு செஞ்சு அவங்களுக்கு வழங்க வேண்டிய சரியான அந்த முறை என்னவோ அதை வழங்கி அவங்க சாப்பிட வழி அனுப்புங்கன்னு சொல்லி விருட்சா மகளிர் குழுவை கேட்டுக்கிறோம். முதல்ல அவங்கள அனுப்பிச்சிட்டு நீங்க போட்டோவுக்காக ஐயா கூட வெயிட் பண்ணலாம். உடனடியாக அதை வேலை முடிங்க. என்ன அவங்களுக்கு முறைப்படி செய்யணுமோ அதை முறைப்படி கரெக்டாக செய்யுங்க.
கூடி நின்று நடுவானேகா. கூட்டா குடுமாயெல்லாம் அள்ளி கூடி நின்று நடுவானேகா.
ஆட்டத்தை ரசித்து ஆடிக்கொண்டிருக்கும் அன்பர்கள் அனைவருக்கும் விழா குழுவின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.